வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குரு பாதகாம் வியாச குரு பகவான் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகசத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 41. புஷ்பக புனரபியனுஜ்ஞா, அதாவது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் புஷ்பக விமானத்தை திருப்பி அனுப்புவது அப்படின்னுட்டு தீர்மானம் பண்ணினாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகனானுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகசத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 41. புஷ்பக புனரப்யனுஜ்ஞா, அதாவது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புஷ்பக விமானத்தை திருப்பி அனுப்புவது அப்படின்ட்டு தீர்மானம் பண்ணி திருப்பி அனுப்பிச்சாராம். விசிருஜ்யஸ்ய மகாபாகு ருக்ஷவானர ராட்சசான் பிராத்ருபி சகிதோ ராம பிரமுமோத சுகம் சுகி. இந்த மாதிரி இந்த 7 14 லோகத்தையுமே ஆட்சி செய்யக்கூடிய பெருந்தோழராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் கரடி வானர அரக்கர்களுக்கெல்லாம் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தன்னுடைய சகோதரர்களும் கூட மிகவும் சுகமாகவும் ஆனந்தமாகவும் இருந்து கொண்டு வந்தாராம். அதா பராஹ்ண சமயே பிராத்ருபி சக ராகவா சுஸ்ராவ மதுராம் வாணி அந்தரிக்ஷாத் பிரபாஷிதாம். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு சமயம் பிற்பகல், அதாவது மத்தியான வேளை, அந்த வேளையில் தன்னுடைய சகோதரர்கள் கூட இருந்த ஸ்ரீ ராமபிரான் ஆகாயத்திலிருந்து தனக்கு வந்த இனிய சொற்களை செவி கொடுத்து கேட்டாராம். சௌமியராம நிரீக்ஷஸ்வா சௌமியேன வதனேன மாம் குபேர பவனாத் பிராப்தம் வித்திமாம் புஷ்பகம் பிரபோ. இந்த புஷ்பக விமானமானது ஆகாயத்திலேருந்து ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, எம்பெருமானே, கண்மணி ராமா ராமனே, அருள் நிறைந்த பார்வையால் தயவு செய்து என்னை கொஞ்சம் போகிறோம் பாருங்கோ. குபேரனமிருந்து பெறப்பட்ட புஷ்பக விமானம்தான் நான் அப்படின்னு ஆகாயத்திலேருந்து செய்தி வந்துதான். ஸ்ரீராமபிரான் இதை கேட்டாராம். தவ சாசனமாஜ்ஞாயா கதோஸ்மி தனதம் பிரதி உபஸ்தாதும் நரஸ்ரேஷ்டா சசமாம் பிரத்யபாஷதா.
இப்போ இந்த புஷ்பவிமானம் சொல்லித்தான் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, உங்களுடைய ஆணைப்படி குபேரனுக்கு சேவை செய்வதற்காக அவரோட இருப்பிடத்துக்கு நான் போனேன். அதாவது அங்கேருந்து வந்துட்டா இங்கே அயோத்திக்கு வந்த உடனே இவர் என்ன பண்ணார், நீ குபேரங்கிட்டேயே போயிடு அப்படின்னுட்டு சொன்னார். அப்போ நான் வந்து குபேரங்கிட்ட இருப்பிடத்துக்கு போனேன். அப்போ குபேரன் வந்து என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நிர்ஜீதஸ்துவம் நரேந்திரேனா ராகவேண மகாத்மனா நிகத்தியுதி துர்தர்ஷம் ராவணம் ராட்சசேஸ்வரம். குபேரனாகப்பட்டவர் எனக்கு சொன்னார், புஷ்பக விமானமே, மகாவீரரும் திறமை மிக்க மன்னவருமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் போரில் வந்து வெற்றி கொள்ள முடியாத அரக்கத் தலைவனாக இருக்கக்கூடிய ராவணனை கொன்று அவர் வந்து போரில் வந்து இலங்கையில் வெற்றி பெற்றார். அப்படின்ற முறையில் உன்னை வந்து அவர் வந்து தன்னுடைய வசமாக ஆக்கி கொண்டுள்ளார் அப்படின்னு குபேரன் வந்து எங்கிட்ட சொன்னார் அப்படின்ட்டு புஷ்பவிமானம் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொன்னதான். மமாபி பரமா பிரீத்திர்ஹதே தஸ்மின் துராத்மனி ராகவேண சகனே செய்வா சபுத்திரே சகபாந்தவே. குபேரன் சொன்னார், தீவனாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் தன்னுடைய புதல்வர்கள் உறவினர்கள் உற்றார் மாய்க்கப்பட்டதில் எனக்கும் ரொம்பவும் மகிழ்ச்சி தான் அப்படின்ட்டு குபேரன் சொன்னார். சத்துவம் ராமேண லங்காயாம் நிர்ஜித பரமாத்மனா வக சௌமிய தமேவா துவம் அகமாஜ்ஞாபயாமி தே. இப்போ புஷ்பவிமானம் சொல்கிறதே ஸ்ரீராமபிரானை பார்த்து, செல்வனே, இப்போ அவர் சொல்கிறார், குபேரன் சொன்னார் என்னை பார்த்து, பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ராமன் ஸ்ரீ ராமபிரான் இலங்கையோட ஒன்னையும் சேர்த்து தான் வென்றிருக்கார். அதனால் நான் உனக்கு வந்து இப்போ நான் கட்டளையிடுறேன், என்ன தெரியுமா, நீ உடனடியாக திரும்பி சென்று ஸ்ரீ ராமபிரானுக்கு வாகனமாக நீ இருக்க வேண்டும் அப்படின்ட்டு எனக்கு உத்தரவு போட்டுவிட்டார் குபேரன்.
பரமோகேஷமே காமோ யத்வம் ராகவ நந்தனம் வகேர்லோகஸ்ய சம்யானம் கச்சஸ்வ விகத தஜ்வரஹ. அதாவது குபேரன் என்கிட்ட சொன்னார், ரகு குலத்துக்கே பெருமையை சேர்க்கக்கூடியவர் ஸ்ரீராமபிரான். அந்த ராமனை உலகுக்கெல்லாம் புகலிடமாக அவர் தான் இருக்கார். அதனால் அவரை நீ தான் சுமக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை புஷ்பக விமானமே. அதனால் நீ கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவரிடமே உடனடியாக செல்ல வேண்டும் அப்படின்னுட்டு எனக்கு உத்தரவு போட்டார் குபேரன் அப்படின்னு புஷ்ப விமானம் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொன்னதாம். சோகம் சாசன மாஜ்ஞாயா தனதஸ்ய மகாத்மனஹ த்வத்சகாசம் அனுப்பிராப்தோ நிர்விசங்க பிரதிஷ்சமாம். இந்த மாதிரி ஏகப்பட்டதான செல்வங்களை வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பல செல்வ சீமானாக இருக்கக்கூடிய குபேரனுடைய ஆணைப்படியே உங்களிடம் நான் இப்போ தங்களிடம் நான் வந்திருக்கேன். கொஞ்சம் கூட தயக்கப்படாமல் தாங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு புஷ்ப விமானம் ஆகாயத்திலிருந்த ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க சொல்லித்தான். அதிருஷ்ய சர்வபூதானாம் சர்வேஷாம் தனதாஜ்ஞயா சராம்யகம் பிரபாவேனா தவாஜ்ஞாம் பரிபாலயன்னு. எந்த உயிர் பிராணிகளாலும் என்னை வெல்ல முடியாது. குபேரனுடைய கட்டளைப்படி தங்களுடைய உத்தரவுக்கு நான் கீழ்ப்படிந்து என்னுடைய மகிமையினால் எல்லா உலகங்களுக்கும் உங்களை சுமந்து கொண்டு சென்று வருவேன் அப்படின்னு புஷ்பக விமானம் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க சொன்னதாம். ஏவ முக்தஸ்ததா ராம புஷ்பகேன மகாபலஹ உவாச புஷ்பகம் திருஷ்டுவா விமானம் புனராகதம். உடனேயே அந்த சமயத்தில் என்ன நடந்தது அப்படின்னாக்கா, அனைத்து வலிமைகளையும் பெற்றிருந்த ஸ்ரீ ராமபிரான் இந்த மாதிரி புஷ்பக விமானம் கூறியதை அவர் கேட்டார். அதை கேட்டுட்டு, இந்த புஷ்ப விமானத்தை தான் நான் திரும்பி அனுப்பிச்சுட்டேனே, அதை திரும்பி தன்னிடமே வந்திருக்கக்கூடிய அந்த புஷ்ப விமானத்தை பார்த்து ஸ்ரீ ராமபிரான் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, எத்யேவம் ஸ்வாகதம் தேஸ்து விமான வரபுஷ்பகா அனுகூல்யா தனே சஸ்யா விரத்ததோஷ நனோ பவேத். இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் புஷ்ப விமானத்தை பார்த்து, விமானங்கள்லேயே மிகவும் சிறந்ததாக இருக்கக்கூடிய புஷ்பகமே, புஷ்பக விமானமே, நீ தெரிவித்த விவரங்கள் உண்மைதான் அப்படின்ற அந்த விஷயத்தினால உன்னை நான் வரவேற்று ஏற்றுக்கொள்கிறேன். குபேரனுக்கும் இது உன்னால் அனுகூலம் அப்படின்ற அந்த விஷயத்தினால அவர் உன்னை திருப்பி எங்கிட்டக்கே அனுப்பி வைத்தது எக்காலத்திலும் குற்றமே ஆகாது அப்படின்ட்டு ஸ்ரீ ராமபிரான் புஷ்ப விமானத்துக்கிட்டக்க சொன்னாராம். லாஜை செய்வ ததா புஷ்பை தூபை செய்வ சுகந்திபிகி பூஜையத்வா மகாபாகு ராகவ புஷ்பகம் ததா. உடனே என்ன பண்ணார் தெரியுமா ஸ்ரீ ராமபிரான்? அந்த புஷ்ப விமானத்துக்கு பிரம்மாண்டமாக அலங்காரங்கள்லாம் பண்ணி பொறி நறுமண புகை இதையெல்லாம் போட்டு புஷ்பக விமானத்துக்கு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் பூஜை செய்தாராம். பூஜை செய்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து வணங்கி கொண்டாராம். கம்யதாமிதி சோவாச ஆகச்சியத்துவம் ஸ்மரே யதா சித்தானாம் ச கதௌ சௌமியா மா விஷாதேன யோஜயா பிரதீகாதஸ்யதே மாம் பூத்யம் பூத்ய பூத்யத் ஏஷ்டம் கச்சதோ திசா. உடனே அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், என் அன்புக்கு உரியவனே புஷ்பக விமானமே, சித்தர்களுடைய பாதையான ஆகாயத்துக்கு நீ உடனடியாக செல்வாயாக.
நான் உன்னை மனசால எப்போது அழைக்கின்றேனோ அப்போ நான் உன்னை அழைக்கும் பொழுது மட்டும் நீ வந்தால் போதும். நீ இதனால் என்னை விட்டு பிரிந்திருக்க வேண்டி இருக்கிறதே அப்படின்னுட்டு கொஞ்சம் கூட மனசில் கஷ்டப்படாத, துயரமும் கொள்ளாத. உன்னோட இஷ்டப்படி அனைத்து, அதாவது தச திசைகள்னு பேர், 10 திசைகளிலும் தாராளமாக திரிந்து நீ செல்லலாம். உனக்கு எக்காலத்திலும் எதிர்ப்பானது தோன்றவே தோன்றாது. உன்னை யாரும் கொஞ்சம் கூட தடுத்து நிறுத்தவே மாட்டா அப்படின்னு ஸ்ரீ ராமபிரான் புஷ்ப விமானத்திட்ட சொன்னாராம். ஏவம் ஸ்துவிதி ராமேனா பூஜயத்வா விசர்ஜிதம் அபிப்ரேதாம் திசம் தஸ்மாத் பிராயாத்தத் புஷ்பகம் ததா. உடனே அந்த புஷ்ப விமானம் ஸ்ரீ ராமபிரான்ட்ட என்ன சொல்லிட்டான், சரி ஸ்ரீ ராமபிரானே, நீங்கள் சொல்கிறபடியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஷ்ப விமானமானது ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ ராமபிரானால் கௌரவிக்கப்பட்டு விடை கொடுக்கப்பட்ட உடனேயே அந்த புஷ்ப விமானமானது தான் விரும்பிய திசையில் ஆகாயத்தில் பறந்து சென்றதாம். ஏவம் அந்தர்ஹிதே தஸ்மின் புஷ்பகே சுக்ருதாத்மனி பரத பிராஞ்சலீர் வாக்கியம் உவாச ரகுநந்தனம். ரொம்பவும் அதி பெரும் புண்ணியசாலியாக இருக்கக்கூடிய இந்த புஷ்பக விமானம் கண் பார்வையிலிருந்து, அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய கண் பார்வையிலிருந்து மறைந்த உடனேயே ஸ்ரீ ராமபிரானுக்கு எதிரில் கை கூப்பிக்கொண்டு ஸ்ரீ ராமபிரானுடைய இளையவனாகப்பட்ட பரதன் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, விபூதாத்மனி திருஷ்யந்தே பொய் வீர பிரசாசதி அமானுஷானாம் சத்வானாம் வியாகிருத்தானி முகுர்முகு. இப்போ பரதனாகப்பட்டவர் தன்னுடைய தமையனாகப்பட்ட ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொல்கிறார், அண்ணா, தாங்கள் மகாவீரர், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தெய்வ வடிவிலேயே தாங்கள் ஆட்சி புரியக்கூடிய காலத்தில் உயிர் பிராணிகள்லேயே மனிதர்களாக அல்லாத பிற ஜடப்பொருள்கள் கூட என்ன பிரமாதமாக பேச்செல்லாம் பேசுறது பார்த்தேலா, ஆச்சரியமாக இருக்கே, எல்லா ஜடப்பொருள்களும் பேசுறது அப்படின்னாராம் பரதன். அனாமயஸ்ய சத்வானாம் சாக்ரோ மாசோ கதோ ஹ்யயம் ஜீர்ணாம் அபி சத்வானாம் மிருத்யுர்நாயாதி ராகவா அரோக பிரசவ நாரியோ வபுஷ்மந்தோகி மாணவாஹ. இப்போ இந்த இடத்துல பரதன் எவ்வளவு பிரமாதமாக பணிவோடு ராமபிரான சொல்கிறார் பாருங்க இந்த ஸ்லோகத்தில். எம்பெருமானே, தாங்களை முடிசூட்டி கொண்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுத்து. எந்த மக்கள் நம்முடைய ராஜ்யம் மட்டுமல்ல, இந்த பூலோகம் முழுவதுமே இருக்கக்கூடிய மக்கள் யாருக்குமே நோயானது என்பது வரவே இல்லை. யாரும் உடற் தளர்ந்து போய் வயோதிகம் வந்தவர்களுக்கு கூட மரணமே அடையிறதே இல்லை. எல்லாரும் தீர்காயுசாக இருக்கா. பெண்கள் விவாகமான பெண்கள் கருத்தரிக்கிறாளோனோ அந்த கருவுற்ற பெண்கள் எந்த விதமான துன்பமும் இல்லாமல் சுகமாக சுகப்பிரசவமானது அவர்களுக்கு ஆகின்றது. எல்லா மக்களும் தேக புஷ்டி, தேக புஷ்டின்னாக்கா உடல் ஆரோக்கியம், நல்லா உடம்பு ஒல்லியாக இல்லாமல் ரொம்பவும் குண்டாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருந்துட்டு புஷ்டியாக இருக்கலாம் எல்லாரும். அயோத்தி மாநகரம் மட்டுமில்லை, பூலோகம் முழுவதுமே இந்த மாதிரி எல்லாரும் இருக்கிறார்கள்ட்டு பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க சொன்னாராம். ஹர்ஷசாபியதிகோ ராஜன் ஜனஸ்ய புரவாசினஹ காலே வருஷதி பர்ஜன்யா பாதயன்ன மிருதம்பயஹ. இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் சொல்கிறார் பரதன் ஸ்ரீ ராமபிரான, நீங்கள் இந்த 7 14 லோகங்களுக்கும் வேந்தர் நீங்கள் தான்.
அப்பேற்பட்ட வேந்தரே, நகர மாந்தர்கள் அனைவருமே மிக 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 மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அது எப்படி இருக்கு தெரியுமா? ஆகாயத்தில் மேகங்கள் உரிய காலத்தில் எப்படி அனைவருக்கும் அமுதம் போன்ற ஜலத்தை நீரை பொழிகின்றதோ அதுபோல எல்லாரும் இருக்கா அப்படின்னு பரதன் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க சொன்னாராம். வாதாஸ்யாபி பிரவாந்தியேதே சபரசயுக்தா சுகாசிவாக ஈத்ருசோ நசிரம் ராஜா பவேதிதி நரேஸ்வரா கதயந்தி புரே ராஜன் பௌரஜானப பதாஸ்ததா. இப்போ சொல்கிறார் பரதன் ராமபிரான்ட்ட, பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வாயு பகவான் காற்றானது மனுஷ சரீரமாக இருக்கக்கூடிய அனைவரது உடலிலும் மற்றும் உயிர் பிராணிகள் அனைவருக்குமே உடலை தொட்டு செல்லக்கூடிய அந்த காற்றானது மிகவும் குளிர்ச்சியாகவும் எல்லோருக்கும் சுகமாகவும் இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமான்னா, ஒரு நல்லாட்சி புரியக்கூடிய ஒரு மன்னனாகப்பட்டவன் அந்த தேசத்தில் நல்லாட்சி செய்து கொண்டிருந்தால் இப்படித்தான் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட மன்னர்கள் நீண்ட காலம் அரசு செலுத்த வேண்டும் என்று நகர மக்களும் நகரத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய புறநகர் மக்களும் எல்லாரும் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் அண்ணா அப்படின்ட்டு பரதனாகப்பட்டவர் ஸ்ரீராமபிரான்ட்ட சொன்னாராம். ஏதாவாச சுமதுரா பரதேன சமீரிதாக ஸ்ருத்வா ராமோ முதா யுக்தோ பபூவ நிருபசத்தமாக. இந்த மாதிரி மிகவும் ரொம்பவும் இனிமையாக ஸ்ரீ ராமபிரானுடைய இளையவனாகப்பட்ட பரதன் சொன்ன அனைத்து சொற்களையுமே கேட்ட ஸ்ரீ ராமபிரான் ரொம்பவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாராம். ஆஹா அப்படின்னு சந்தோஷம் அடைந்தாராம். இத்தியார்த்தே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தராகாண்டே ஏகசத்வாரிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் 41வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.